அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்கன்னா ஒரு 10 வயசு 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பதிவை நான் தரேன். பெற்றோங்க வந்து இதை வீடியோவை பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏங்கன்னா உங்களுக்கோசம் தான் இந்த வீடியோவை வந்து இந்த மாதிரி பண்ணி தாய்த்தாக போடலாம். நீங்கள் போட்டு விடுங்க குழந்தைங்களுக்கு. இது கால பைரவரோட தாயத்து. இது இந்த தாயத்துக்கு பயங்கரமான பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கேட்டிங்கன்னா, டைம் இல்லாத டைமிங்க்கெலாம் குழந்தைங்களோட ட்ராவல் ஆவாங்க, ட்ராவல் ஆக்குவீங்க. அப்போது நைட்டில் எதனா பார்த்துட்டு குழந்தை பயப்படும், இல்லை சும்மாவே உடம்பு சரியாமலாம் ஆகும். சில பேருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் அடிபட்டுன்னு இருக்கும், சொல்ல முடியாதெல்லாம் இருக்கும். குழந்தைங்களுக்கு டிஸ்டிலாம் விழும். அந்த டிஸ்டிலேருந்துலாம் மீண்டு குழந்தைய வந்து பாதுகாக்கலாம். இந்த தாயத்து வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். மொத்தத்தில் சனி பகவானுக்கு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா காலபைரவர் தான். சில பேருக்கு தெரியாது அது. அப்போது நீங்கள் இந்த உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் நீங்கள் எழுதி கழுத்தில் கட்டுங்க. அற்புதமாக குழந்தை ஆக்டிவிட்டியில் இருக்கும். மந்தமாக இருக்கிற குழந்தை கூட சுறுசுறுப்பாக இல்லை, என் குழந்தை உஷாராக இல்லை அப்படின்னும் போது நல்ல பலம், தெய்வத்தோட பலமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி வெள்ளி தாயத்து வந்து 2.25 இன்ச்சு வெள்ளி தாயத்து எடுத்துக்கோங்க, தகுடு. இந்த எந்திரத்தை நல்லா பாருங்கள். இந்த எந்திரத்தை நான் வீடியோவில் போட்டிருக்கேன்னா வீடியோவில் மட்டும் அதை பார்த்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். தாயத்து எடுத்துக்கின்னு நார்மலாக மஞ்சள் தண்ணியில் மட்டும் கழுவிடுங்க. ஏன்னா நீங்களே எழுதுனா தோஷம் கிடையாது தாயத்துக்கு, ஓகேங்களா? எந்த எந்திரத்துக்குமே நம்மளே எழுதுனா தோஷம்லாம் கிடையாது. இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த தோஷ நிவர்த்திலாம் பண்ணணும். எடுத்துகிட்டு ஒரு 2.5 இன்ச்சு தாயத்து எடுத்துக்கோங்க. இது தகடு கட் பண்ணிக்கோங்க, வெள்ளி தகடு. ஒரு 3 இன்ச்சு வந்து தாயத்து வாங்கிக்கோங்க. எழுதிட்டு ஒரு எழுதாத பேனா ஒன்று இருக்கும், அதை எடுத்துகிட்டு ஒரே வாட்டி தான் இது கிழிக்கணும். ஒரு கோடை வந்து ஒரு வாட்டி தான் கிழிக்கணும், ஓட்டை விழக்கூடாது, டாட் எதுவுமே விழக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து பொறுமையாக ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் எழுதி ட்ரைனிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேப்பரில் ட்ரைனிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெள்ளி தகடில் எழுத ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு சின்னதாக வாசனை திரவியம் எதுனா, ஒரு சின்ன வாசனை திரவியம் எதுனா அது லைட்டாக தடவி விட்ருங்க எந்திரத்து மேலே. தடவிட்டு கீழே ஒரு மந்திரம் கொடுத்துருப்பேன். அந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 வாட்டி சொல்லுங்கள். இதை பாருங்கள், மந்திரத்தை கூட நான் தெளிவாக கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரமும் இந்த எந்திரத்துக்கு கீழே வரணும். எழுதிட்டு உங்கள் குழந்தையோட கழுத்தில் கட்டுங்க. கட்டும்போது குழந்தை ஆக்டிவாக இருக்கும், மந்த குணத்தை விட்டுடும்.
பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து முயற்சி தான் பண்ண முடியும், நம்ம இதை சொல்ல தான் முடியும். யார் யார் குழந்தை வந்து பலவீனமாக இருக்கோ, இந்த மாதிரி டிஷ்டி சாப்பிடும்போது யாருன்னா கண்ணு வச்சிட்டா டிஷ்டி அதெல்லாம் குழந்தைங்களுக்கு இல்லாமல் குழந்தைய பாதுகாக்கலாம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் என் கையில் வந்து கேட்கலாம். அதுக்குன்னு கடவுள் வந்து துணையாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு முடியாத பட்சத்தில் தான் கேட்கணும். என்ன எதுவுமே முடியாதுன்னா நம்மளே முடிவு பண்ணிக்கக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கன்ஃபார்மாக போடுங்க. இதுக்கு சாம்பிராணி பக்கம் வந்து நீங்கள் உங்களுக்கு இஷ்டமான சாம்பிராணியை வந்து காமிச்சு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த எந்திரம் எழுதணும், காத்தால், ஓகேங்களா? மத்தியானம் உச்சி வேலைக்கு முன்னாடி எழுதிடணும் இந்த எந்திரத்தை. கட்டும்போது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இருக்கும். ராகு காலம் முடிஞ்சதுக்கப்புறமா குழந்தை கழுத்தில் சாம்பிராணி போக காமிச்சு கழுத்தில் கட்டுங்க. ஒரே ஒரு வாட்டி குழந்தை வந்து ஆக்டிவ் ஆகிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.